முகமது நபியை பற்றிய அவதூறு செய்தியை கண்டித்து கோவை மாவட்ட இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிரான்ஸ் அரசாங்கம் முகமது நபியை பற்றி அவதூறு செய்தி வெளியிட்டதை கண்டித்து கோவை மாவட்ட இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கோவை ஆத்துப்பாலத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைவர் எஸ் எம் பாக்கர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிரான்ஸ் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நபிகளை பாசிசம் பேசும் மூடர் கூட்டம் அவதூறு பேசி திரிகிறே. விடமாட்டோம், விடமாட்டோம், பாசிசம் வளர விடமாட்டோம்.
பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இஸ்லாத்தை அறியாமல் தெரியாமல் கூறப்பட்ட கருத்தாக நம்மளால் எண்ண முடியவில்லை. இப்போதும் கூட பல இயக்கங்கள், பல கட்சிகள் என்ன சொல்வது என்று அறியாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்திய தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்த மாத்திரத்திலே ஒன்றிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எங்களின் உயிரின் மேலாக மதிக்கக்கூடிய முகமது நபி அவர்களுக்கு எதிராக, இறுதி தூதருக்கு எதிராக இப்படிப்பட்ட வசை மொழிகளை, இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்ல உலகத்தில் உள்ள எந்த தலைவனும் துணிய கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கமே அதுதான். ஆனால் எல்லா நாடுகளும் வருத்தம் தெரிவிக்கிறது. ஐநா சபை கூட, ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் கூட, குட்ரோஸ் கூட வருத்தம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி மிக தெளிவாக சொல்கிறார், மெக்ரான் மெக்ரான் என்ற தனி மனிதனை நீங்கள் குறிவைத்து அவருக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடாது. நான் கேட்கிறேன் மிஸ்டர் மோடி, மெக்ரான் தனிப்பட்ட நபர் என்றால் முகமது நபி இருநூத்தி நாற்பது கோடி மக்களுடைய நேசிக்கின்ற, நாங்கள் போட்டுகின்ற தலைவர் இல்லையா? அந்த தலைவருக்கு எதிராக இவர் கருத்து சொல்வது என்பது மட்டும் சரியா? அப்ப மோடி தானும் ஒரு மெக்ரான். அவர் பிரான்ஸ்ல இருந்து சொன்னார் என்றால் இந்தியாவிலிருந்து இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் மிஸ்டர் மோடி ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் பிஜேபியினுடைய பிரதமர் அல்ல, இந்தியாவினுடைய பிரதமர், இந்திய நாட்டினுடைய பிரதமர். எங்களுக்கும் நீர்தான், நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீர்தான் பிரதமர் என்பதை மனதில் கொள்க. இறுதி எச்சரிக்கை விடுகிறோம், இறுதி எச்சரிக்கை விடுகிறோம். ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தானே ஆர்ப்பாட்டம் இருக்கிறது என்று நினைக்க வேண்டாம். சிறு துளிதான், சின்ன ஒரு கீற்றுத்தான் மிகப்பெரிய அளவிலே பூகம்பமாக வெடிக்கும் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற இந்து கிறிஸ்துவ அனைத்து மக்களையும் இணைத்து மிகப்பெரிய போராட்டமாக இந்திய தவ்ஹீத் ஜமாத் கொண்டு செல்லும். உலகத்தையே இன்ஷா அல்லாஹ் அதிரச் செய்வோம்.